ஐ.பி.சி bakthi வழங்கும் ஆடி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை நடக்க இருக்கு.
முத்து சிற்பி அண்ணாவோட நாங்களும் பாட போறோங்கிறது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி.
உங்களோட வருகைக்காக வாணி மஹால்ல நாங்க காத்துட்டு இருப்போம். மறக்காம வந்துருங்க.
மனிதர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடைக்கிறதுக்கு தெய்வத்தை வீட்டில் அழைத்து வைந்து வைத்தால் கடன் தீரும்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. கர்ம கடனை நீ அடைக்கணும்னா நீ அலையணும், நீ தெய்வத்தை போய் சுத்தணும். எந்த முனிவர்களாவது இல்லறத்தில் இருந்து நான் என் கர்மாவை அழித்தேன்னு சொல்வதுண்டா?
சின்ன வயசுல படிப்பு வேணும்னா ஹயக்ரீவரோ சரஸ்வதியோ நம்ம ஒரு பிம்பமா வச்சு பாத்துக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன, காசு பணம் துட்டு மணி, சோ மகாலட்சுமியை பிடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நல்ல இல்லறம் வேணும், அதுக்கப்புறம் எதிரிகளால தொல்லை, அவங்கள வந்து துவம்சம் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இறைவன் இருக்காங்களே, எப்படி நாங்க ஒரே ஒரு இறைவனை பிடித்துக் கொள்வது?
அதாவதுமா, ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம முன்னோர்கள் இந்த வலது மூலையையும் இடது மூலையையும் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, வலது மூலைய மூலையை வந்து சூரியன் அப்படின்னும் இடது மூலையை வந்து சந்திரன் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்போ வலது மூலையை அனைத்தும் வலது கண் இயக்குகிறது, இடது மூலையை அனைத்தும் இடது கண் இயக்குகிறது. என்றைக்குமே எல்லை தெய்வத்திற்கு உக்ரத்தன்மை நிறைய இருக்கும். எப்படி இருக்கும்? அவங்க கோபமா இருப்பாங்க. ஏன் கோபமா இருப்பாங்க? தன்னுடைய பக்தனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதை காத்து ரட்சிக்கணும். எப்பொழுதுமே அந்த உக்ரத்தன்மை குறையாது இருக்கும் பொழுதுதான் அவங்க பக்தன் சொன்ன உடனே உடனடியாக அந்த எதிரிகளை வீழ்த்துவார்கள். இப்ப நரசிம்மர் இருக்காருன்னா, நரசிம்மர் உதித்த போது ஐம்பூதமும் கொதித்து எழுந்ததா இல்லையா? வாராகி உதிச்சான்னா ஐம்பூதமும் கட்டுக்கடங்காம நின்னுதா இல்லையா? இவங்க எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை பெற்றவங்க. அவங்க கிட்ட ஒரு வார்த்தை போய் சொன்னா போதும், எல்லாமே முடிஞ்சுவிடும். இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க எந்த இறைவனை பிடிக்கின்றீர்களோ, நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த இறைவனை பிடிக்கின்றீர்களோ அது நிரந்தரமான தனித்துவமான இறைவனா இருக்கணும். ஒரே இறைவன் வாழ்நாள் முழுவதும். அப்போ லக்னாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய இறைவன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப லக்னத்திற்கு உரிய இறைவனை நீங்க வலது முதல்ல என்ன பண்ண வைக்கணும்?
ஐ.பி.சி bakthi நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது பிரணவம் எனும் நிகழ்ச்சி. ஊக்குவிக்க ஆள் இருந்தா ஊக்குவிக்கிறவன் கூட தேக்கு வைப்பான். நம் அனைவரையும் ஊக்குவித்து நம்மை சாதனையாளர்களாக மாற்றி அமைப்பதற்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்து மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவ.கு.சத்தியசீலன் அவர்கள். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
சார், வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க சார். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சா, தினம் தினம் பாத்தீங்கன்னா நாங்க எல்லாருமே இந்த விதி இருக்கு இல்லையா, அதை வெல்வதற்காக போராடிட்டே இருக்கோம் சார். சரிப்பா, விதியை யாரால வெல்ல முடியும் அப்படின்னு கேட்டாக்க, அந்த இறைவனை உங்ககிட்ட இறுக்கி பிடிச்சுக்கோங்க, தானா விதியை உங்களை விட்டு ஓடி போயிடும், வெல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இறை வழிபாடு அப்படின்னு யோசிச்சா அதுலயும் எக்கச்சக்கமான குழப்பம் இருக்கு சார். சிலர் சொல்றாங்க சிலை வழிபாடு சிறந்ததுன்னு, சிலர் சொல்றாங்க மனதை ஒரு நிலைப்படுத்தி வழிபடுங்க அதுதான் உகந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் பாத்தீங்கன்னாக்க அந்த பஞ்சபூத சக்தியை வழிபடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க என்னதான் சார் பண்றது? இறைவனை எங்க கிட்ட இறுக்கி பிடிச்சுக்கணும், அந்த விதியை வெல்லணும், அதற்கு ஒரு வழி.
இந்த உலகமே பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்தது. உன்னால் எவ்வளவு நல்ல பலன்களை அனுபவித்துக் கொள்ள முடியுமோ அத்துணையும் அனுபவித்துக் கொள் என்பது அடியேன் சொல்லி வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. பொதுவா விதி என்ற ஒரு விஷயம் நாம் செய்ததினுடைய கர்ம செயல், அதாவது செயல்தான் நமக்கு விதியாக மாறுகிறது. அந்த விதி தான் சனி பகவான் சேகரித்து வைத்திருக்கிறாரு. அந்த சனி பகவானால மட்டும்தான் நம் செயலை அவர் பிரதிபலனாக கொடுத்து நன்மையோ தீமையோ நாம் உருவாக்கியது. இதுல முதல்ல நாம எப்படி இருக்கணும்? தெளிவாக இருக்கணும். தீமை என்பது சனி கொடுப்பது கிடையாது, அது நம் செயலால் விளைந்தது. நன்மை என்பதும் சனி பகவான் கொடுப்பது, அது நம் நன்மை செய்வதினால் விளைவது. இதுல முதல்ல மக்கள் தெளிவாக இருந்தாலே போதுமானது. இப்போ ஒரு அடிப்படை விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஜீவன் அப்படின்னா உயிர், ஜீவன்னா உயிர் அப்படின்றது தெரியும். இந்த ஜீவன் எந்த விதத்திலையும் கஷ்டப்படக்கூடாது, கலங்கப்படக்கூடாது, எந்த விஷயத்துக்காகவும் போராடக்கூடாது அப்படின்னா ஒரு தனிப்பட்ட ஜாதகத்துல லக்ன அதிபதி அப்படின்றது எப்படி இருக்கணும்னா வலுவாக இருக்கணும். இந்த லக்ன அதிபதியினுடைய தன்மையை சொல்லக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா குரு பகவான். இப்போ ஆண் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது குரு என்ற கிரகம் வந்து ஜீவகாரகன், அதாவது உயிர்காரகன். பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் என்பவன் உயிர்காரகன். இதை முதல்ல மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த உயிரை நாம நிலைப்படுத்துவதை தான், இந்த லக்னத்தை நாம வலுவாக்குறது தான் இறை வழிபாடு அப்படின்னு சொல்றோம். பொதுவா ஒரு மனிதனுக்கு சுய முயற்சி அப்படின்றது இருப்பதை தான், அதாவது விதியால இயக்க முடியாததை சுய முயற்சியால இயக்கி இந்த ஜீவனை நம்ம என்ன பண்ணிக்கலாம், திடப்படுத்திக்கலாம் அப்படின்றத நமக்கு முன்னோர்கள் சொல்லி காட்டியதுதான் என்ன, இறை வழிபாடு. இங்க இறை வழிபாட்டுல என்பது பிரச்சனை இல்லை, இதுல அடிப்படையில இருக்கக்கூடிய தன்மையை தான் நம்ம மக்கள் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா புரிஞ்சு கொள்ள மறுக்கிறாங்க. பொதுவா எல்லா மதத்திலும் சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா இறைவன் ஒருவரே, புரியுதுங்களா? அதுல நம்மளுடைய இந்து மதத்துல இறைவன் பல வடிவாக இருக்கிறாங்க, பல ஆயுதங்களை ஏந்தி இருக்கிறாங்க. இங்கதான் என்ன பண்ணுதுன்னா குழப்பம் வருது, புரியுதுங்களா? இந்த குழப்பத்தால தான் மக்கள் எதை பிடிப்பது எதை விடுறது அப்படின்றதுல பிரச்சனை ஆயிடுறாங்க. பொதுவா இறை வழிபாடினுடைய தத்துவம் தான் என்ன அப்படின்றத நாம வந்து புரிஞ்சுக்கணும். பொதுவாமா பஞ்சபூதம் அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும். பஞ்சபூதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு, பஞ்சபூதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா விந்து நாத தத்துவம். விந்து நாத தத்துவம் அப்படின்னா என்னன்னா, நம்ம ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, இந்த ஐம்புலன்களும் நம்ம முகத்திலேயே இருக்கிறது. இப்போ ஒரு உணர்வை எது உள்வாங்குது அப்படின்னா கண்கள். நம்ம ஒரு உணர்வை எது உள்வாங்குது? கண்கள். இந்த கண்கள் உள்வாங்கி என்ன செயலை செய்யுது? அது நேரடியாக என்ன பண்ணுது? மூளைக்கு அனுப்புகிறது. இந்த மூளையிலேயே ரெண்டு விஷயம் இருக்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுல வலது மூளை, இடது மூளை ரெண்டும் இருக்கிறது இல்லையா? அப்போ இதுல நிறைய பேருக்கு அறிவியல் பூர்வமா மூளையை பற்றி தெரியும். வலது மூளை அப்படின்னா அது நிரந்தரமானது, இடது மூளை என்பது நிரந்தரமற்றது அப்படின்றது தெரியும். நம்ம முன்னோர்கள் இந்த வலது மூளையையும் இடது மூளையையும் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, வலது மூளைய மூளையை வந்து சூரியன் அப்படின்னும் இடது மூளையை வந்து சந்திரன் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்போ வலது மூளையை அனைத்தும் வலது கண் இயக்குகிறது, இடது மூளையை அனைத்தும் இடது கண் இயக்குகிறது. இதை நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும்? நன்றாக புரிந்து கொள்ளணும். அதனாலதான் ஒரு கண் சூரியன், மறு கண் சந்திரன். இப்போ இந்த இடத்துல வலது மூளை இடது மூளை இரண்டும் சரிசமமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை தான் நாம பஞ்சபூதத்திற்கு அப்பாற்பட்ட சக்தின்னு சொல்றோம். இதைத்தான் நாம வந்து இறைவன் அப்படின்னு சொல்றோம். பஞ்சபூதம் ஒடுங்கி நிக்கிற இடத்தை தான் நாம இறைவன், இறைவனுடைய பிம்பம் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்து தர்மத்துல நிறைய கடவுள்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் இல்லையா? இதுல இருந்து மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பிம்பம் இருக்குன்னா அந்த பிம்பத்தை பதிய வைக்கிறது எதுனா வலது மூளை. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பிம்பம் இருக்குன்னா அந்த பிம்பத்தை பதிய வைக்கிறது எது? வலது மூளை. அது நிரந்தரமாக இருக்கும். அந்த பிம்பத்திற்கு தேவையான வார்த்தைகளை சொல்றது தான் இடது மூளை. நல்லா புரிஞ்சுக்கணும். பிம்பத்தை பதிய வைப்பது சூரியன், பிம்பத்திற்கு தேவையான வார்த்தையை சொல்வது யார்? சந்திரன். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சூரியனும் சந்திரனும் இணையும் பொழுதுதான் இந்த ஒளி ஒளி தத்துவம் உருவாகிறது. ஒளி அப்படின்னா என்னன்னா கண்ணால் பார்க்கக்கூடிய வெளிச்சம். இன்னும் ஒரு ஒளி என்ன அப்படின்னா சப்தம். இப்போ நாம ஒரு உருவத்தை எப்படி பார்க்கிறோம்? கண்ணால் பார்க்கிறோம். அது ஒரு வெளிச்சம். அங்க படமோ அல்லது பிம்பமோ பதிவாகிறது இல்லையா? அதற்கு அடுத்தபடியா நம்ம என்ன சொல்றோம்? அந்த பிம்பத்தை பார்த்து மந்திரங்கள் சொல்றோம். அந்த மந்திரங்கள் நமக்கு காதுல எப்படி கேக்குது? சப்தமா கேக்குது இல்லையா? அப்போ உருவமும் சப்தமும் அங்க ஒளி ஒளியாக மாறி ஸ்தூலமாக மாறுகிறது. ஸ்தூலம் அப்படின்னா என்னன்னா உயிரோட்டம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதிலிருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க எந்த இறைவனை பிடிக்கின்றீர்களோ, நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த இறைவனை பிடிக்கின்றீர்களோ அது நிரந்தரமான தனித்துவமான இறைவனா இருக்கணும். ஒரே இறைவன் வாழ்நாள் முழுவதும். அப்போ லக்னாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய இறைவன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப லக்னத்திற்கு உரிய இறைவனை நீங்க வலது மூலையில என்ன பண்ண வைக்கணும்? பதிய வைக்கணும். அப்படி வலது மூலையில பதிய வச்சு அவருக்கான மந்திரத்தை நாள்தோறும் உச்சாண்டம் செய்யணும். புரியுதுங்களா? அப்போ அந்த ஒரே இறைவன் ஒரே படம் அப்படின்னு வரும் பொழுது நாம் எப்பொழுதெல்லாம் அந்த மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்கிறோமோ அப்போதெல்லாம் அங்க அது உயிரோட்டமாக வந்து நிற்கும். புரியுதுங்களா? இதனுடைய தத்துவத்தையும் இதனுடைய வார்த்தையையும் தான் நம்ம முன்னோர்கள் எந்திர மந்திரமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். இப்போ காளியா உக்ரஸ்வரூபிணி அப்படின்னு சொல்லுவாங்க, அங்க அவள் கோபமாக இருக்கிறா அப்படின்னு அர்த்தம். இப்ப மகாலட்சுமியா மங்கள காரிணி அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல அவ சாந்தமா இருக்கிறான்னு அர்த்தம். இப்போ இந்த தத்துவத்தை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ உக்ரம் கோபம் என்பது எங்க விடணும்? வீட்டுக்கு வாசலிலேயே விடணும். சாந்தம் அமைதி பொறுமை எங்க இருக்கணும்? வீட்டுக்குள்ள இருக்கணும். அதனால தான் வீடை என்ன சொல்லுவாங்கன்னா சுக்கிரன். எந்த வீட்டை பார்த்தாவது இது கோர ரூபமா இருக்குன்னு சொல்லுவோமா? இல்ல மகாலட்சுமி கடாட்சமா இருக்குன்னு சொல்லுவோமா? மகாலட்சுமியில வார்த்தைகள்ல தான் மகாலட்சுமி இருக்கிறா, மகிழ்ச்சியில தான் மகாலட்சுமி இருக்கான்றதை நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் இன்பத்தில் சுக்கிரன், இன்பமே வீடு, இன்பமே வாழ்வு அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இப்ப இதிலிருந்து நான் சொல்ல வரக்கூடிய அடிப்படையான விஷயம்தான் என்ன அப்படின்னா, ஒரே இறைவன், அது உங்க லக்னாதிபதிக்கு உரிய இறைவன். அந்த லக்னாதிபதிக்கு உரிய மந்திரம் நீங்க என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். உங்க லக்னாதிபதி கடவுள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்க ஜீவனை உருவாக்கியது யார்? உங்க குலதெய்வம். உங்க ஜீவனை உருவாக்கியது யார்? உங்க குலதெய்வம். உங்க ஜீவன் யாரு உனக்கு உருவாக்குனது? உங்க அப்பா. அப்போ உங்க அப்பாவுகளுடைய முன் தலைமுறை தான் உங்க குலதெய்வமா இருக்குது. அவருக்கு மீறி எந்த சக்தியுமே எதுவுமே என்ன பண்ண முடியாது, செயல்படுத்த முடியாது. இங்க இடது மூளை காரகமாகத்தான் வழிபாடு இருக்குன்னு சொல்றேன். அதாவது இடது மூளைனா என்ன சொன்ன? நிரந்தரமற்றது. நம்ம மக்கள் என்ன பண்றாங்கன்னா ஆடை, அலங்காரம், தெய்வம்னா மாற்றிக்கொண்டே இருப்பது, பல வகையான படங்கள் இருக்கும்போது அந்த பிம்பத்தை நம்மளால யோசிக்க முடியுமா? உங்க வீட்டுல இருபது படம் இருக்குமா? இருபது பட பிம்பத்தையும் கண்மூடி யோசிச்சு பாருங்க, தெரியறதான்னு. ஆனா நீங்க இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு வழிபடுவீங்க இல்லையா, இஷ்ட கோவில்னு ஒண்ணு வச்சிருப்பீங்க இல்லையா, அதை அப்படியே கண்மூடி தியானம் பண்ணி பாருங்க, அது வரும். அப்போ கூப்பிடும் பொழுது ஸ்தூலமாக வருவதை தான் நம்ம இறை வழிபாடுன்னு சொல்றோம். இங்க இறை வழிபாட்டில் குழப்பம் இல்லை, இறைவனை உறுதியாக தேர்ந்தெடுத்து ஒரே இறைவன், ஒரே குரு, ஒரே வழியில் இருப்பவன் வெற்றி பெறுகிறான். புரியுதுங்களா?
சரிங்க சார், இப்போ நீங்க ஒரே இறைவன் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ கண்ணில் ஒரு பிரச்சனைனா டென்டிஸ்ட் கிட்ட போக முடியாது, கண் டாக்டர்கிட்ட தான் போகணும் இல்லையா? வாழ்க்கையில ஒவ்வொரு பரிமாணம் ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒரு ஒரு தேவை இருக்கு. அந்த தேவைக்கு உரித்தான இறைவன்கள் அப்படின்னு நமக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து சின்ன வயசுல படிப்பு வேணும்னா ஹயக்ரீவரோ சரஸ்வதியோ நம்ம ஒரு பிம்பமா வச்சு பாத்துக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன, காசு பணம் துட்டு மணி, சோ மகாலட்சுமியை பிடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நல்ல இல்லறம் வேணும், அதுக்கப்புறம் எதிரிகளால தொல்லை, அவங்கள வந்து துவம்சம் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இறைவன் இருக்காங்களே, எப்படி நாங்க ஒரே ஒரு இறைவனை பிடித்துக் கொள்வது?
அது அதாவதுமா ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல லக்ன அதிபதி வலுவாக இருப்பவன் இந்த வலது மூளை இடது மூளை சூரிய சந்திரரை தன் வசமாக்கி வைத்திருப்பவனுக்கு எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை தொட வேண்டும் என்ற அறிகுறியும் வழிகாட்டுதலும் இருக்கும். இப்போ நமக்கு வழிகாட்டியவர் யார்? தந்தை. நமக்கு வழிகாட்டியவர் யார்? தந்தை. ஒரு மனிதன் எப்போதுமே நோயோடு இருப்பானா? ஒரு மனிதன் எந்நேரமும் கோபமோடு இருப்பானா? எல்லா உணர்வுகளுமே மனிதனுக்கு உண்டு. அந்த எல்லா உணர்வுகளையும் தான் இருக்கக்கூடிய இருப்பிடத்தில் நிரப்பிவிட முடியாது. வீட்டையே ஹாஸ்பிட்டலா மாத்த முடியுமா? சொல்லுங்க. வீட்டையே தொழிற்சாலையா மாத்த முடியுமா? சொல்லுங்க. கிடையாது. இப்போ ஒரு விஷயம் அடிப்படையில தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, வீட்டுக்குரிய இலக்கணம் வீட்டோடு முடிக்க வேண்டும். புரியுதுங்களா? ஆலய வழிபாட்டிற்குரிய இலக்கணம் ஆலயத்தோடு முடியணும். பள்ளிக்குரிய இலக்கணம் பள்ளியோடு முடியணும். ஒவ்வொரு தன்மைக்கும் ஒரு அமைப்பு இருக்கிறத தான் நம்மளுடைய முன்னோர்கள் பன்னெண்டு ராசியாக நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பிரிச்சு காட்டியிருக்கிறாங்க. இப்போ மேஷமா அது வந்து உயர்ந்த மலை, ரிஷபமா அதற்கு பெயர் அந்தர்புரம். அதுக்கு பேர் என்ன? அந்தர்புரம். அதாவது உயர்ந்த பெண்கள், ஒரு உயர்ந்து இருக்கக்கூடிய பெண் வாழும் இடத்திற்கு பேர் தான் அந்தர்புரம். அந்த அந்தர்புரம் தான் நம்ம வீடு. புரியுதுங்களா? அந்த வீட்டுல அந்தர்புரத்தை சொல்லக்கூடிய ராசி எதுனா ரிஷபம். இப்போ எந்த ஜோதிடர்கிட்ட போயினாலும் போய் கேளுங்க, ரிஷப ராசியினுடைய தன்மையை சொல்லுங்கன்னா ரிஷப ராசியில் சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் ராகு உச்சம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ அந்தர்புரத்துல யாரு இருப்பாங்க? யார் இருப்பாங்க? அந்தர்புரத்துல ராணி இருப்பாங்க. ராணியினுடைய வேலை அங்க என்னவாக இருக்கும்? அந்த நல்ல வாசனை உள்ள நிலையில ஆடைகள் அணிந்திருப்பாங்க, பூந்தோட்டத்தை பராமரிப்பாங்க, இளவரசனும் இளவரசியையும் நன்கு கவனித்து கொண்டிருப்பார்கள். புரியுதுங்களா? அதே போல உணவுகளை அறுசுவையாக அந்த மன்னனுக்கு விருந்தோம்பல் செய்து கொண்டிருப்பார்கள். அந்த ராணியை பார்ப்பதற்கு உறவினர்கள் வந்து செல்வார்கள். அந்த இடத்துலதான் என்ன இருக்குன்னா அந்த ராஜாவும் ராணியும் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள். அந்த காலத்துல என்ன, குதிரை, யானை, இப்படி பலவாறு இருந்தது. அதை நம்ம இப்ப பரிமாணமா எப்படி எடுத்துக்கணும்னா Audi car, Innova car, Fortuner car அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ அந்தர்புரத்தை அந்தர்புறமாக பயன்படுத்துபவர்கள் தான் இந்திரலோக வாசின்னு அர்த்தம். அவர்களால மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா சுக்கிரகாரகத்தை உருவாக்க முடியும். இப்போ நடைமுறை வாழ்க்கையில நம்ம மக்கள் ஆன்மீகத்தை எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னா அந்தர்புறத்தை ஆலயமாக மாற்றுகிறார்கள். அந்தர்புறம் ஆலயமாக மாறும் பொழுது அது கர்மா அழிக்கும் இடமாக மாறுகிறது. கர்மா அழிக்கும் இடத்திற்கென்று ஆலயம் உண்டு. அந்த கர்மாவை அழிக்கிறது ஏன் நினைக்கிற? நீ இன்பமா வாழணும், பொருளோடு வாழணும், கடன் இல்லாம வாழணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும். அப்ப அதுக்கு வீட்டுக்குள்ளேயே மருத்துவரை நம்ம வச்சுக்க முடியாது இல்லையா? தேடி போய் தானே நீங்க சிகிச்சை செய்றீங்க, தேடி போய் தானே நம்ம தேவையை தீர்த்துக்கணும். ஜோதிடத்துல ஒரு விதி உண்டுமா, என்ன அப்படின்னா ஒரு கிரகத்திற்கு அதனுடைய எதிர்பாவத்தில் அந்த கிரகம் பலகீனம் அடையும்.
இப்போ ராகு அப்படின்னா அதற்கு போகக்காரகன்னு அர்த்தம். ராகுனா என்ன? அதற்கு போகக்காரகன், எல்லா சுகத்தையும் கொடுப்பவன். ஆனா அந்த இடத்தில் கேது என்ன ஆகிறாரு? ரிஷபத்துல நீச்சம் அடைகிறாரு. அப்போ அந்த நீச்சம் அடைகிற கேது தான் சிலை. புரியுதுங்களா? அதாவது யாருடைய வீட்டில் சிலைகள் இருக்கிறதோ, சிலைகள் என்றால் கேது என்று அர்த்தம். அப்படின்னா என்னன்னா கர்மாவை அழிக்கக்கூடிய பொறுப்பு யாரிடத்தில் இருக்கிறது? சிலை இடத்தில் இருக்கிறது. சரிங்களா? சிலை இடத்தில் இருக்கிறது, அதற்குரிய மந்திர உச்சாண்டம் இடத்தில் இருக்கிறது. இது அந்தர்புறத்தில் தேவையில்லாத ஒரு செயல் அப்படின்றத நான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? ஏன் அந்த இடத்துல சுக்கிரனை மட்டும்தான் பார்க்கணும், சந்திரன் என்ற உணர்வுகளை மட்டும்தான் பார்க்கணும், அதே போல ராகு என்ற சுகபோகத்திற்குரிய விஷயத்தை மட்டும்தான் பார்க்கணும். அதற்கு பெயர் தான் நம்ம இந்திரலோகம். அதாவது நீங்க வீட்டை பார்க்குறப்ப எப்படி நினைக்கணும்னா, நம்ம வீடு தெய்வீகமா இருக்கிறதுன்றதை தாண்டி லக்ஷ்மி கடாட்சமா இருக்குது அப்படின்னா அங்க என்ன அர்த்தம்னா, அங்க தெய்வீக வார்த்தை பேசப்படும், அறுசுவை உணவு உண்ணப்படும், விருந்தினர்கள் வருவார்கள், மங்கள காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். மங்கள காரியங்கள் என்றால் தெய்வ விருதங்கள் பெயர் மங்கள காரியங்கள் அல்ல, திருமண நிகழ்வு. புரியுதுங்களா? வாரிசுகளுக்கு சீமந்தம் செய்வது, வாரிசுகளுடைய திருமண வாழ்வில் தலைமுறை தலைமுறையாக பார்ப்பது, இது பேர் தான் இந்திர வாழ்வு. புரியுதுங்களா? வாழ்த்தும் போது நம்ம என்ன சொல்றோம்? இந்திரனை போல வாழ்க சொல்றோமா இல்லையா? அப்ப இந்திரன் சபையில யார் இருக்கா? அஷ்டதிக்கு அதிபர்களும் இருக்கிறாங்க. இந்திரனுடைய திசை எது? கிழக்கு. அப்போ அந்த இந்திரன் கிட்ட என்ன செயல் இருக்குன்றதையாவது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்திரன் கிட்ட என்ன செயல் இருக்கிறது? அவரிடத்தில் தான் ஆடல் பாடல் மகிழ்ச்சி, அஷ்டத்திக்கு அதிபர்கள் குபேர நிதி முதற்கொண்டு மகிழ்ச்சி எங்க இருக்குதோ அங்கதான் இருக்கிறாங்க. இப்ப இந்திரனுக்கும் பிரச்சனை வந்தது. யார்கிட்ட வந்து சரணாகதி அடைந்தார்? முருகப்பெருமான் கிட்ட சரணாகதி அடைந்தார். முருகா என்னை காப்பாற்று, உன்னாலதான் முடியும், எங்க தேவலோகத்தை காப்பாற்ற முடியும்னு சொன்னார். முருகனை இந்திரலோகத்திலே வச்சிருந்தாரா? கிடையாது. அப்போ இந்த இடத்தில் நான் மக்களுக்கு ஆன்மீகத்தில் தெளிவுபடுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்தர்புறம் அப்படின்றதுக்கு சுக்கிரகாரகங்கள் மட்டும்தான் இருக்கணும், சுக்கிரனுக்கு உரிய சிலை வடிவங்கள் மட்டும்தான் அங்க இருக்கணும். இப்போ அவங்களுக்கு என்ன புரிஞ்சிக்க தெரியலன்னா, ஒரு ஒரு காமதேனு அப்படின்னு இருக்குன்னா அதை இறைவன் அப்படின்னு நினைக்கிறாங்க, அது வந்து சுக்கிரனுக்கு உரியது அப்படின்றது தெரியல. இப்போ இறைவனுடைய வழிபாடு, அதாவது சாத்வீக இறைவன் அப்படின்னு இருக்கிறதுல மகாலட்சுமி மட்டும்தான் இருக்கிறாங்க. இந்த சாத்வீக தன்மை வீட்டுக்குள்ள கொண்டு வரணும், சாத்வீகமாகவே பேசணும், சாத்வீக உணவை உண்ணணும், சாத்வீக ஆஹ் மனிதர்களை நாட வைக்கணும், சாத்வீகமாக பரிகா பரிமாறணும். இதுதான் சுக்கிரனுக்கு உரிய வளர்ச்சி. புரியுதுங்களா? மனிதர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடைக்கிறதுக்கு தெய்வத்தை வீட்டில் அழைத்து வைத்து வைத்தால் கடன் தீரும்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. கர்ம கடனை நீ அடைக்கணும்னா நீ அலையணும், நீ தெய்வத்தை போய் சுத்தணும். எந்த முனிவர்களாவது இல்லறத்திலிருந்து நான் என் கர்மாவை அழித்தேன்னு சொல்வதுண்டா?
இறைவனுடைய தேடல் எப்படிப்பட்டது? கேது வீட்டிற்கு வெளியே உள்ளவர். அதனால தான் மகான்களும் முனிவர்களும் இல்லறத்திலிருந்து நான் துறவரம் போகணும்னு போகும்பொழுது முதல்ல அவர்கள் செய்த செயல் என்னன்னா, நான் வீட்டை விட்டு புறப்படுறேன், என் இறைவனை நான் ஞானத்தை தேடி மலை பிரதேசங்கள் எங்கெங்க ஓடுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு ரீசன் என்னன்னா, கர்மாவை வீட்டில் வைத்து அழிக்கக்கூடாது. புரியுதுங்களா?
ஆனா அப்படிப்பட்ட முனிவர்கள் தேடி போன அந்த இறைவனே மனித ரூபத்தில் இல்லறத்தில் வந்து வாழ்க்கை நடத்தி தானே சார் நமக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா காணிச்சாங்க.
அதாவதுமா இல்லறம் இருக்கணுன்றதை தான் நான் இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ வீடு, அந்த இறைவனும் கூட வீட்டுல வந்து ஒரு பூஜா ரூம்னு ஒண்ணு இருந்தது, அங்க வந்து இறை வழிபாடு செஞ்சாங்க, அப்படிதானே சார் வாழ்ந்தாங்க. இல்ல இந்த வீட்டுல வந்து இப்படிப்பட்ட தெய்வங்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க பிரிச்சு வாழலையே சார்.
அதாவதுமா நான் மீண்டும் ஒரு விஷயத்தை அடிப்படையா சொல்றேன். ஒரு வீடு லக்ஷ்மி கடாட்சம் ஆனது. லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னா என்னன்னா, அவ்வீட்டில் வந்து நல்ல வார்த்தைகள் பேசப்படணும், கோபம் இருக்கக்கூடாது, நல்ல தாம்பத்தியம் இருக்கணும், புரியுதுங்களா? நல்ல அறுசுவை உணவு உண்ணணும், நண்பர்கள் வரணும், வாகனங்கள் இருக்கணும், வாசனை திரவியங்கள் இருக்கணும், மலர்கள் மலரணும், புரியுதுங்களா? பறவை பட்சிகள் எல்லாம் அந்த வீட்டில் சிறப்பாக வாழணும். இது லக்ஷ்மி கடாட்சம் இருப்பது. இன்
இது எல்லாமே இருக்கு. ஆனா செய்வினைன்னு ஒரு விஷயம் அங்க மேல வந்து உட்காரும் போது நான் மகாலட்சுமியை பாப்பேனா வாராகிய பிடிப்பேனா?
அதாவதுமா ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நீங்க இதிலிருந்து தான் தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப ஐயப்பன் இருக்கார். ஐயப்பனுக்கு காவலான கருப்பண்ண சுவாமி இருக்காரே, அவர் ஐயப்பன் பக்கத்திலே இருக்கிறாரு. ஐயப்பனுக்கு காவலாக அவருடைய வாயிலில் அமர்ந்திருப்பார். இப்ப லலிதா பரமேஸ்வரி சாந்த ஸ்வரூபமானவள். அந்த சாந்த ஸ்வரூபிணிக்கு வாராகி எங்க லலிதாவோட உட்கார்ந்திருக்கா? லலிதா பரமேஸ்வரனுடைய வாயில் தலைவி வாராகி, புரியுதுங்களா? இப்போ ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஐயனார் காவல் தெய்வம். ஊருக்கு மத்தி மத்திலையா இருக்காரு, ஊருக்கு எல்லையில் இருப்பார், புரியுதுங்களா? இப்போ ஒரு மாநகரம் இருக்கு, அந்த மாநகரத்திற்கு அதிபதி முனீஸ்வரன். ஊருக்கு மத்தி மத்திலையா இருக்காரு, ஊரினுடைய எல்லையில் இருக்கிறாரு. இப்போ முருகன் இருக்காரு. முருகன் எங்க இருக்கிறாரு? மலை கீழே தரையிலையா இருக்கிறாரு? கிடையாது, மலை மீது இருந்து உலகத்தை ஆட்டுவிக்கிறாரு. அப்போ காவல் அப்படின்னு வரும்பொழுது காவல் நிலையம் தான் அன்னைக்கு காவல். இன்னைக்கு காவல் நிலையம் எங்க இருக்குது? ஊரினுடைய எல்லையில் தான் இருக்குது. நமக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது நம்ம காவல் அதிகாரியை தேடி போய் என்ன வேண்டுறோம்? ஐயா எங்களை காப்பாத்துங்கள். இன்னைக்கு ஆர்மி அப்படின்றது தான் செவ்வாய், அந்த வாராகி தன்மை உள்ளவர்கள். அவங்க ஊருக்குள்ளேயா இருக்காங்க, ஊரினுடைய எல்லையில் இருக்கிறார்கள். என்றைக்குமே எல்லை தெய்வத்திற்கு உக்ரத்தன்மை நிறைய இருக்கும். எப்படி இருக்கும்? அவங்க கோபமா இருப்பாங்க. ஏன் கோபமா இருப்பாங்க? தன்னுடைய பக்தனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதை காத்து ரட்சிக்கணும். எப்பொழுதுமே அந்த உக்ரத்தன்மை குறையாது இருக்கும் பொழுதுதான் அவங்க பக்தன் சொன்ன உடனே உடனடியாக அந்த எதிரிகளை வீழ்த்துவார்கள். புரியுதுங்களா? அப்போ எந்த நேரம் வந்து தன் பக்தன் தன்னிடத்தில் மண்டியிட்டாலும் எதிரியை வெட்டி வீழ்த்தக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா எல்லை தெய்வங்களுக்கு உண்டு. அந்த எல்லை தெய்வ அடிப்படையில் வருபவள் தான் வாராகி. புரியுதுங்களா? அப்போ அவளுடைய தன்மையை நம்ம வீட்டுக்குள்ள வைக்கும் பொழுது ஒரு காவல் வீட்டிற்கு வெளியில் இருக்க வேண்டுமா, வீட்டிற்குள்ள இருக்க வேண்டுமா?
அப்போ வீட்டுக்குள்ள நாங்க என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றேன்? இன்னும் ஒருத்தனை வெட்டு குத்து எதிரி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, அம்மா அவனை என்னோட எதிரி இப்படி பண்றாங்க, இப்படிலாம் பில்லி சூனியம் வருது அப்படின்னு வீட்டுல புலம்பக்கூடாது. இப்ப வாராகியை வைத்திருப்பவர்கள் எல்லாம் யார் என்று நினைக்கிறீங்க? வாராகியை வச்சு வழிபடுறவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? எதிரிக்காக தானே வழிபடுறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எதிரி பற்றிய பொறாமையும் பிரச்சனையும் அந்த எதிரியை தீர்த்து கட்டு என்ற சொல்லே வீட்டில் உதிக்க கூடாதுன்னு சொல்றேன்.
ஆனா முதன்மையான பிரச்சனையா அந்த எதிரி தானே இருக்காங்க.
அது எங்க போய் அதுதான் நம்ம அதற்கென்ற இடம் அவ அங்கதானே இருக்கா.
அப்போ வீட்டுக்கு வெளியில வச்சு வழிபடணும்னு சொல்றீங்களா?
அப்போ வீட்டுக்கு வெளியில வச்சு வழிபட சொல்லலாமா? அவளை வீட்டுக்கே நம்ம அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவள் எங்கு இருக்கிறாளோ அங்கு போய் நாம் முறையிட்டாலே அதை அவள் தும்சம் செஞ்சிடுவா. அவளுடைய பார்வையே போதும். புரியுதுங்களா? இப்ப நரசிம்மர் இருக்காருன்னா நரசிம்மர் உதித்த போது ஐம்பூதமும் கொதித்து எழுந்ததா இல்லையா? வாராகி உதிச்சான்னா ஐம்பூதமும் கட்டுக்கடங்காம நின்னுதா இல்லையா? இவங்க எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை பெற்றவங்க. அவங்க கிட்ட ஒரு வார்த்தை போய் சொன்னா போதும், எல்லாமே முடிஞ்சுவிடும். இந்த இடத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் மங்களமாக பேசினாலே, நல்ல செயல்களை செய்தாலே, வீட்டிற்கு விருந்தினரை அழைத்து பசியார சாப்பாடு போட்டாலே எந்த வினையும் நம்மளை அண்டாது, எந்த எதிரியாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? இதுதான் அடிப்படையான ஒரு உண்மை.
ஐ பி சி bakthi வழங்கும் ஆடி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை நடக்க இருக்கு.
முத்து சிற்பி அண்ணாவோட நாங்களும் பாட போறோங்கிறது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி.
உங்களோட வருகைக்காக வாணி மஹால்ல நாங்க காத்துட்டு இருப்போம். மறக்காம வந்துருங்க.